இதில் வந்து Satish alias Karuppasamy and Karthi alias Kaleeswaran ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி. விக்டிம் வந்து இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்கள் மீடியாவுக்கும் ஒரு request.
Meriba paneer soda. I trust Meriba.
Karuppasamy and தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பா பாஞ்சிருக்கு. பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துருக்கு. அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸு கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விவரம் வந்து Satish alias Karuppasamy, Guna alias Thavasi, Karthi alias Kaleeswaran. இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க. தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயூரணி சார்ந்தவர். இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க. இந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்குது. கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது. துடியலூர் பீளமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது. கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து வெளியே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு.
இப்ப இந்த பெண்ணுக்கும் என்ன நடந்துச்சு அதுக்கு?
சம்பவம் நடந்த அன்னைக்கு எங்க இருந்து
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்ல இருந்து இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
இருவரும் யாரு இருக்காங்க இருவரும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று. இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி. அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சார், கைது செஞ்சுட்டு சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்?
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார்?
இது
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடெ ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம். நடத்தல இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சார், இவங்க அந்த பிளேஸ்க்கு எதேச்சியா போறாங்களா இல்ல இந்த இந்த மாதிரி கப்பல் இருப்பாங்கன்னு சர்ச் பண்ணி தான் அவங்க போறாங்க?
இல்லை, இவருக்கு வந்து இந்த கருப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு. எம்ஓ இருந்திருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸு த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க, ராபரி கேஸு. ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு க ஒரு வண்டி நிற்கிது, யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துச்சு. அவங்க
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்டவங்களும் அந்த
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போகுது.
இந்த இப்ப சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு காலையும் இது பண்ணிருக்காங்க, யாருக்கு என்ன இருக்கு?
எப்படி இருக்காங்க சார்?
அது வந்து
ரெண்டு பேருக்கு ரெண்டு காலம் சார்.
அந்த கருப்புசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பா பாஞ்சிருக்கு.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க,
எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்ணோம்?
நேற்று நைட்டு வந்து around ten forty five to லெவனில் இந்த சம்பவம் நடந்தது.
மூணு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் வந்து அஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க.
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸாக இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஒன் மந்த்துக்குள்ளே தான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனாக இருக்கு.
சார், இந்த மூணு பேரை எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் சார்? ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது மேட்ச் பண்ணுமா?
இல்லை, அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு.
சார், அந்த
அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சார், சம்பவம் நடந்தது பதினோரு மணி, காவல்துறையினர் போயிட்டு அவங்களை மீட்டது நான்கு மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படின்ட்டு
ப்ராப்ளம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா, அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாம வந்ததா சொல்றாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க. அது
அந்த அரிவாள், அந்த அரிவாள் அந்த அரிவாள் கத்தி எல்லாம் பார்த்து போலீசாரே பயந்துட்டாங்க.
கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் என்னென்ன பறிமுதல் செஞ்சிருக்கீங்க சார்?
அதனாலதான் போலீஸே அந்த தேடுதல் வேட்டைக்கு வந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறாங்க சார்.
தவறான தவறான இன்ஃபர்மேஷன்.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறி பறிமுதல் கைது செய்யப்பட்ட பறிமுதல் செய்யப்பட்டாங்க?
என்னங்க, விக்டிமோட ஃபோன் பறிமுதல் செஞ்சுருக்கோம், விக்டிமோட ரிங் பறிமுதல் செஞ்சுருக்கோம். தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பறிமுதல் செஞ்சுருக்கோம்.
அந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா இல்ல அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா?
அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இல்லை, அவங்கள தான் வெளியே வந்தாங்க.
இதே போல குற்றணி பின்னணி உள்ளவங்க மேல இதான் மானிட்டரிங்.
நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா, நம்ம குண்டாஸ் ஆக்ட் போடுறோம், ஆக்ட் ஃபிஃப்டி ஒன் ஏல வந்து சிட்டி விட்டு வெளியே அனுப்புகிறோம், ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்குது. என்பிடபிள்யூஎஸ் இருந்தால் என்பிடபிள்யூஎஸ் உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம். தென் குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். It is under judicial purview now.
Meriba paneer soda. I trust Meriba.